பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கன்னிராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இப்போ இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னும் ஒரு மாசம் தாங்க மிச்சம் இருக்கு. பதினோரு மாசத்துல நடக்காத அப்படி என்ன நல்லது இந்த ஒரு மாதத்துல நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க நம்மளுடைய இறுதி வாய்ப்புங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்கள் எப்பவுமே இனி திரும்ப கிடைக்காதுங்க. கடைசி முப்பது நாட்கள்ல மறைந்திருக்கும் நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம இந்த பதிவுல விலாவரியா பார்க்கலாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காரியத்தையும் எந்த ஒரு நேரத்திலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயமா தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இருப்பாங்க நம்மளோட கன்னி ராசிக்காரங்க. இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. தன்னால செய்ய முடியாத வேலையை அப்படிங்கிறத இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட கன்னி ராசிக்காரங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய விடாமுயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குண நலன்களை கொண்ட கன்னிராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம கண்ணீர் சிந்திட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைய நம்மளோட கன்னிராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. கல்வியில முன்னேற்றம் வரப்போகுது. புதிய அறிவு பெறும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை வாய்ப்பு மற்றும் பதவி உயர்வு இவங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறைந்து நிம்மதி கிடைக்கும். மன அழுத்தம் குறைஞ்சு ஆனந்தம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு நோய் குறையும். தாம்பத்திய உறவுல ஒற்றுமை ஏற்படும். அன்பு அதிகரிக்கும். வாக்குல இனிமை ஏற்படும். சமுதாயத்துல மரியாதை உயரும். வியாபார வளர்ச்சி பெற்று லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் எளிதில் நிறைவேறும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் விலகி துன்பங்கள் குறையும்.
செல்வ வளம் சேர்ந்து வாழ்க்கையில நிலைத்தன்மை உண்டாகும். ஆன்மீக வளர்ச்சி அதிகரித்து பக்தி வளர்ச்சி வரும். அச்சம் குழப்பம் விலகி தைரியம் வரும். குடும்பத்துல அமைதி நிலவும். புதிய நண்பர்கள் நல்லவர்கள் வாழ்க்கையில வருவாங்க. பயணத்துல வெற்றி, வெளிநாட்டு செல்லும் வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வரும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். திருமண தடை நீங்கி நல்ல பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேற போகுதுங்க. ராசி மண்டலத்துல ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இவங்க எல்லாரும் கன்னி ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. கன்னி ராசிக்கு நட்பு ராசியா இருக்கவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம்ங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குங்க. பேச்சிலையும் சரி செயலையும் சரி அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு இவங்க நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுல முழு மனதோடு செயல்படக்கூடியவங்க தாங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடியவங்க இவங்க. இவங்க கிட்ட திறமை இருக்குதுங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க இளமையானவங்க, புத்திசாலிகள், சிக்கலை தீர்ப்பதில் வல்லவங்க, மற்றவர்களுக்காக அதிகம் செய்வாங்க. ஆனா தங்களை பற்றி கவலைப்படாம இருப்பாங்க. இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவங்க. ஆனா தங்களுக்கு வரும்போது அலட்சியமாய் இருப்பாங்க. தங்களின் திறமைகளை உணராம விலை மதிப்பற்ற பொருட்களை தகர டப்பால போட்டு வைத்திருப்பது போல இருக்கிறாங்க கன்னிராசிக்காரங்க. மற்றவர்களால ஏமாற்றப்பட்டு இருக்காங்க, துரோகம் செய்யப்பட்டு இருக்காங்க. கடந்த பத்து மாதங்களா கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்துட்டு இருந்தீங்க. தொழில், உறவுகள், ஆரோக்கியம் என எல்லாவற்றிலும் சோதனைகளை சந்திச்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. மன அழுத்தம், சோர்வு, ஈடுபாடு இல்லாம போறது போன்ற உணர்வுகளை அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. வரவிருக்கும் முப்பது நாட்களை கன்னிராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குது. சனி பகவான் இவர்களின் பொறுப்பை பொறுமையை சோதித்து முடிவெடுத்து விட்டாருங்க. குரு பகவான் இவர்களின் முயற்சிக்கு பலன் தர வந்துவிட்டார். சுக்கிரன் உறவுகளுக்கு இனிமை சேர்க்க போறார். புதன் அவர்களின் வாக்குக்கு மதிப்பு சேர்க்க போறார். இது பேச வேண்டிய நேரம், செயல்பட வேண்டிய நேரம், பிரகாசிக்க வேண்டிய நேரம். கன்னி ராசி புதன் பகவானால் ஆளப்படுகிறது. இது தர்க்கத்தையும் தெளிவையும் கொடுக்கும். கடந்த சில மாதங்களாக குழப்பங்கள், தடைகள், துரோகங்கள் இருந்தன. ஆனால் விதி கன்னிராசியை யாராலும் அழிக்க முடியாது என்று கூறுகிறது. சனி பொறுமையை சோதிச்சார். குரு உழைப்புக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பார். சூரியன் குரலை உலகத்திற்கு கேட்க வைப்பார். சுக்கிரன் வாழ்க்கையில இனிமையை சேர்ப்பார். தொழில புதிய உயரங்கள், உறவுகள்ல நல்ல புரிதல், மனசுல அமைதி என என்னெல்லாம் கன்னிராசிக்கு தேவைப்படுதோ அது எல்லாமே கன்னிராசிக்கு வரப்போகுதுங்க. நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமாய் இருக்க போதுங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்க போறீங்க.
விரும்பிய கல்விகள்ல இடம் கிடைக்கும். நீங்க விரும்பிய கல்லூரிகள்ல வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறதுக்கு நிதிநிலை நிலையாக இருக்கும். சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். தினமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விஷ்ணுவுக்கு வெள்ளை மலர் மற்றும் பால நெய்வேத்தியமா செய்யுங்க. புதன்கிழமைகள் அன்று விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலையிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமைகள் அன்று குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் குங்குமத்தை சமர்ப்பித்து மஞ்சள் பூக்களால் அலங்காரம் செய்து வேண்டுங்க. புதன் மற்றும் சூரியன் இணைந்து திறமைக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். புதிய பிசினஸ் ஐடியாக்கள் வரும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் தொடங்கும் தொடங்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். மற்றவர்கள் உங்கள் யோசனைகளை எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க. யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அவசரம் வேண்டாம். வேலையில மாற்றம் அல்லது வெளிநாட்டு யோகம் வரலாம். குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் தீரும். தொழில உழைப்புக்கேற்ற மதிப்பு கிடைக்கும். சனி, குரு, சுக்கிரன் மூவரும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்க போறாங்க. உடைந்து போன வாழ்க்கை திரும்பவும் பிறந்து வந்த மாதிரி இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மற்றவர்களுக்கு பாராட்டுவது போல ஈகோவை தூண்ட முயற்சிப்பாங்க. அதனால கவனமா இருங்க. சரியோ தப்போ உங்களுடைய முடிவு உங்களுக்கான பலனாய் இருக்கணும். தாமதம் மற்றும் தடைகள் விலகும். புதிய வருமானம் பல வழிகளில் தொடங்கும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட செய்திகள் நல்லதாக மாறும். மனம் சில நேரங்களில் ஆன்மீக ரீதியா ஓய்வை தேடும். அதனால் ஆன்மீக யாத்திரை போறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. புதன்கிழமைகள்ல துளசி மாலை சாற்றி தீபம் ஏத்துங்க. குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடை அணிந்து கடலைப்பருப்பை தானம் செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிடும். உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஐந்து, ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் கோவிலுங்க. காதல் உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி திரும்பும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றை வாங்கும் யோகங்கள் உண்டாகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். கடந்த மாதங்கள்ல பொறுமையை சோதிச்சது உண்மைதான். ஆனால் சோதனை பெருமையாக வெளிப்பட போகுது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க போகுது. யாரையும் ஒப்பிடாதீங்க. நீங்க தான் உன்னதமான ராசிங்க. கன்னி ராசிக்காரர்களின் கதை சோதனையோடு முடியறதுல சாதனையோடு தொடங்க போகுதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா இருக்க போகுது. எளிதில் யாரையும் நம்பாமல் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. நீங்க ஊக்கமுடனும் உழைக்க தயா தயங்காதவங்களா இருக்கீங்க. இந்த காலகட்டம் எதிலும் கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். பண வரத்து அதிகப்படும். பேச்சின் இனிமை சாதுரியத்தால உங்களை உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்குங்க. புண்ணிய காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் தராம போகலாங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை செய்யாம தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். கவனம் தேவை. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுக்கிறது நன்மையை தரும். அரசியல் துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியிருக்கும். மேலிடத்தில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நன்மையை தரும். வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற அதிக ஈடுபாட்டுடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. கன்னிராசிக்கார அன்பர்களே, அடுத்ததான் நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதா நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாமல் காத்திருப்பவர்களுக்கு சரியான வேலை அமையும். புதிதாக தொழில் சேர்ந்தவங்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்கு நடந்து முடியும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததான் நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டம் மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். கவனமாக இருந்துக்கோங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல நிலை வந்து சேரும். உடன் இருந்தவர்களால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். சந்தோஷம் ஏற்படும். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கு தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததான் நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த காலகட்டத்தில் வம்பு தும்புகள் வந்து சேரலாம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. கோபப்படுறதை கொஞ்சம் கட்டுப்பாட்டோட வச்சுக்கோங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரையில் சுமாராக இருக்கும். வெளிநாட்டுல சில வாய்ப்புகள் கைகூடி வரும். அலுவலகத்தில் உங்க திறமை வெளிப்படும். மற்றவர்களால் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து தான் வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழலை வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க, நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்வீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவர்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. உழைப்பினை உலகத்திற்கு பறைசாற்றும் எண்ணமுடைய கன்னி ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுதுங்க. உங்கள் பதற்றத்தை குறைத்துக் கொள்றது நல்லது. இந்த காலகட்டம் வீண் பிரச்சனையால மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். தன பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்காருங்க. பயணங்கள் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. ஆறாம் இடத்துல சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை மிகுந்த எச்சரிக்கை அவசியம்ங்க. தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறாருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். போட்டிகளை சமாளிக்கும் திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரியிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்காருங்க. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளிடம் உங்களுடைய பாசம் அதிகரிக்க போகுது. கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகத்திற்கு வெளிக்காட்டக்கூடிய மாதமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளிடம் ஈடுபடுவது நல்லதுங்க. அரசியல் துறையினர்களுக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நன்மையை தரும். நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யவும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். கவனமாக படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லதுங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோடு நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் ஆசைகள் படுறாங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறப்படும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.